திருமதி கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேசினாங்க. அதுல குறுக்கிட்டு பேசுகின்ற பொழுது அப்போ வந்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசினாங்க. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துச் சொல்வதற்காக ஏழு குழு அமைக்கப்பட்டு அதுல ஒரு குழுக்கு திருமதி கனிமொழி அவர்கள் தலைமை தாங்கி போனாங்க. பல வெளிநாட்டுக்கு போய் இந்திய நாட்டினுடைய நிகழ்வுகள்லாம் எடுத்து சொன்னாங்க. இப்போ நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது பெகல்காம் பயங்கரவாத தாக்குதல் அதை முன்கூட்டியே உளவுத்துறையின் மூலியமாக அறியாதது, அதை உரிய முறையில் அறிந்திருந்தா அந்த பயங்கரவாத தடுப்பை நிறுத்தியிருக்கலாம் என்று இங்க பேசுறாங்க. அங்க வெளிநாட்டில் போய் அங்க பேசுனதுக்கும் இங்க பேசுனதுக்கும் எவ்வளவு வேறுபாடு எண்ணி பாருங்க. நம்ம பத்தி வெளிநாட்டு தலைவர்கள் என்ன நினைப்பாங்க? இந்த அம்மா தலைமை தாங்கி வெளிநாடு போய் இந்திய நாட்டுடைய நிலைப்பாட்டெல்லாம் எடுத்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. நாம ஆபரேஷன் சிந்தூர் பற்றி தெளிவுபடுத்தி வந்த பிறகு இங்க வந்து இங்க இருக்கிற பாரதிய ஜனதா அரசாங்கத்தை பற்றி குறை சொல்றாங்கன்னா இதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் இதற்கு சரியான தீர்வு மத்திய அரசு கண்டிருக்குது. சரியான தீர்வு. யார் இந்த பயங்கரவாத தாக்கல் நடத்தினார்களோ அவருடைய முகாம்களை சரியாக கண்டறிந்து அந்த முகாம்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு அந்த பயங்கரவாதிகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர் கொன்று குவித்த அரசு மத்திய அரசாங்கம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டம், மரியாதைக்குரிய அத்வானி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வராங்க. அப்போ பல இடத்துல குண்டு வெடிச்சு சுமார் ஐம்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க. ஐம்பத்தி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க. இருநூறு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி கனிமொழி அவர்கள்? உளவுத்துறை ஃபெயிலியரா? இதுக்கு ஒரு நியாயம், அதுக்கு ஒரு நியாயமா? அண்மையில கள்ளக்குறிச்சியில சுமார் அறுபத்தி ஏழு பேர் விஷசாராயம் குடித்து இறந்திருக்கிறாங்க. இரண்டு பேர் விஷசாராயம் குடித்தவுடன் அவர் மருத்துவமனையில் போய் சேர்க்கிறாங்க. அங்க இருக்கிற கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், ஒரு திமுக எம்எல்ஏ மூன்று பேரும் சேர்ந்து நிருபருக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்பவாவது உரிய முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அறுபத்தி ஏழு பேர் உயிரை காப்பாற்றிருக்கலாம். அப்பவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார் நிருபருக்கு, இது கள்ளச்சாராயம் குடித்து அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்படவில்லை, பல்வேறு உடல்நிலை சரியாத காரணத்தினால அங்கே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஒரு தவறான தகவலை கொடுத்த காரணத்தினால அந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இருவரும் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு துக்கம் விசாரிக்க போய் அங்கே இருக்கின்ற விஷசாராயத்தை சுமார் அறுபத்தஞ்சு பேருக்கு மேல் குடித்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் இறந்திருக்காங்க.
இந்த தமிழ்நாட்டுடைய உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? ரெண்டு பேர் விஷசாராயம் அருந்தி மருத்துவமனை சேர்க்கவுடன் அங்க இருக்கின்ற உளவுத்துறை சரியான ரிப்போர்ட்டை அரசாங்கத்தை கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த அறுபத்தி ஏழு பேர் உயிர் இழப்பதற்கு உயிர் இழந்திருக்க மாட்டாங்க. அதற்கு காரணம் திமுக அரசாங்கம். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க திருமதி கனிமொழி அவர்கள் உளவுத்துறை வச்சுக்கிட்டு? ஆக இது இதை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா பெகல்காம் அந்த பகுதி வந்து பாகிஸ்தான் ஒட்டிய பகுதி, இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு எல்லைக்கு பக்கத்தில் இருக்குது. அங்க அடிக்கடி அந்த எல்லையில பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவி இந்தியாவுக்குள்ள பல்வேறு பயங்கரவாத செயல் ஈடுபடுத்திட்டே இருந்தாங்க. அதை நம்முடைய நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை அதை தடுத்து நிறுத்து பயங்கரவாதிகளை பல பேர்த்தை சுட்டு வீழ்த்தி இருக்குது. இப்படிப்பட்ட சம்பவம் அங்கே அரங்கேறுகிறது. இதுக்கும் அதுக்கு என்ன சம்மதம்? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நாடாளுமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பதிவு செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மக்கள் எண்ணி